ஷேர் வந்து ஒரு கம்பெனி ஏறும், இறங்கும், காணாமலும் போகும். தங்கம் அப்படி இல்லையே, ஏறும் ஏறும் ஏறும், ஒரு இடத்துல கொஞ்சம் இறங்கும், திருப்பி ஏறும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மிஞ்சி போனால் அந்த ஷார்ட் பீரியடில் வந்துட்டு நீங்கள் எண்பதாயிரம் வந்தால் கூட அடுத்தது எழுபதாயிரம் போகாதான்னு நினைக்கிறக்குள்ளே தொண்ணூறாயிரம் தொண்ணூத்தஞ்சாயிரம் வந்துடும். சைனாவுடைய மக்கள்கிட்ட கூட இருக்கிற தங்கம் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரம் டன் தான். அரசாங்கத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு டன் இருக்குது சைனா அரசாங்கத்துக்கிட்ட. ஆனால் நம்ம நாட்டில் நம்ம மக்கள்கிட்ட மட்டுமே இருபத்தி ஐயாயிரம் டன் இருக்குன்னு சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு. அதிகமாக தங்கம் மக்கள்கிட்ட இருக்கிற நாடுனா நம்ம நாடை தான் பெருமையாக சொல்லலாம். நைன் ஒன் சிக்ஸில் செய்ய முடியாத விஷயங்கள் கூட எயிட்டீன் கேரட்டில் டிசைன்ஸில் அற்புதமாக கம்மியான எடையில் ரெண்டு பவுனில், ஆமாம் ரெண்டு பவுனில் ஒரு நெக்லஸ் நைன் ஒன் சிக்ஸில் ஒரு நெக்லஸ் எடுத்து செய்யணும்னா ரெண்டரை பவுன் மூணு பவுன் ஆகும். ஆனால் ரெண்டே பவுனில் அந்த ஒரு பவுன் கம்மியான எடையில் எயிட்டீன் கேரட்டில் பண்ணலாம். அப்போ அந்த ஒரு பவுன் விலையும் கம்மி, இந்த இந்த உண்டான விலையும் கம்மி. இன்னும் வெள்ளி நீங்கள் வேணால் எழுதி வச்சுங்க, கிராம் இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபாலேருந்து முந்நூறுரூவா கிராமுக்கு போகும்.
ஓ, திரும்ப ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
திரும்பியும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது.
ம். ம்.
அதனால் வெள்ளியுடைய ரேட்டும் இன்னும் உயரும். இப்போ குழந்தை பிறந்திருக்கு, அவங்க சொல்கிறாங்க நூறு பவுன் போட்டு கல்யாணத்தை பண்ணணும் குறைந்தபட்சம் அப்படின்னு வச்சுருக்கோம். இதுக்கு என்னென்ன வழிகள்? தேவைகள் வந்து கம்மியாயிடுச்சு, விற்பனைக்கு நிறைய வந்துச்சு. அதனால் இந்த ரேட் வந்து கொஞ்சம் பிரேக் ஆச்சு. அதுதான் அதனால தான் இந்த விலை குறைவு அப்படின்னு என்னைய கேட்டால் அந்த ஒரு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழாயிரம் தொண்ணூத்தெட்டாயிரம் வரைக்கும் போன தங்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
திடீர்னு தங்கம் விலை நம்ம தீபாவளிக்குள்ளேயே ஒரு லட்சம் நெருங்கிரும் அப்படின்னு நம்மளே ரெண்டு மூணு நேர்காணலில் பேசியிருக்கோம். ஆனால் விலை கணிசமாக குறையிற மாதிரி இருக்கு, தொண்ணூறாயிரம் கிட்ட வந்துருச்சு. திடீர்னு இந்த விலை குறைப்புக்கு என்ன காரணம்?
இல்லை, அது என்ன ரீசன்னு பார்த்தோம்னா, எப்பயுமே வந்து ஒரு எந்த ஒரு வளர்ச்சி இருந்தாலும் சரி உயர்ந்துக்கிட்டே போகுது, விலையாகட்டும் இல்லை வேறு எந்த துறையாகட்டும் வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டோம் ஒரு இடத்துல ஒரு தேக்கம்னு ஒன்று வரும். ஒரு ஸ்டாண்ட் அப்படி ஸ்டாண்டர்டாக நிற்க கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகும். அந்த ஒரு டைம் அந்த டைம் தான் இப்போ வந்து கோல்டுக்கு வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிரேக்கிங் பாயிண்ட் சொல்லலாம், இல்லைன்னா ப்ராஃபிட் புக்கிங். இப்போ இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் விலை எதனால் ஏறுது அப்படின்னு பார்த்தோம்னா பல்வேறு மற்ற துறைகள் எல்லாமே கொஞ்சம் டவுன் ட்ரெண்டில் போகிறப்போ இதில் லாபம் ஈட்டுறதுக்காக மற்ற துறைகள்லேருந்து முதலீடுகளை எல்லாம் எடுத்து இதில் முதலீடு பண்ணி அந்த ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட் பார்க்கணுன்னு பார்ப்பாங்க. லாங் டேர்ம் லாங் டேர்ம் பார்க்குறவங்க வந்து வாடிக்கையாளர்கள். அவங்க வந்து நம்ம பிள்ளைக்காக கல்யாணத்துக்காக சேர்க்கணும், பிள்ளை இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு. இப்போலாம் பார்த்திங்கன்னா நேற்று கூட ஒரு என்னுடைய நெருங்கிய கஸ்டமர் வாடிக்கையாளர் ஒருத்தவங்க கேட்டாங்க, அண்ணா குழந்தை பிறந்திருக்கு, நாங்கள் பிளான் பண்ணிட்டோம், இப்போ அந்த குழந்தைக்கு குறைஞ்சபட்சம் நூறு சவரன் சேர்த்து கல்யாணத்தை பண்ணணும்னு. எப்போ இப்போ குழந்தை பிறந்திருக்கு, அவங்க சொல்கிறாங்க நூறு பவுன் போட்டு கல்யாணத்தை பண்ணணும் குறைந்தபட்சம் அப்படின்னு வச்சுருக்கோம், இதுக்கு என்னென்ன வழிகள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்றப்போ அப்புறம் அவங்களுக்கு சொன்ன சில இதெல்லாம் இப்படி இப்படி பண்ணணுமான்னு. ஓகே, ஸோ அந்தளவுக்கு நம்மளுடைய மக்களுடைய மனசில் வந்து சேமிப்புன்ற ஆஸ்பெக்ட் இருக்குது. இது வாடிக்கையாளராக அவங்கள பொறுத்த வரைக்கும் இது இருக்கும். அவங்க வந்து விற்க மாட்டாங்க, வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே இருக்கணும். பட் இந்த முதலீட்டாளர்கள் அப்படின்றவங்க எப்படின்னா, இப்போ கம்மியாக இருக்கா இல்லை விலை உயர்ந்துக்கிட்டே இருக்கா, இந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் ஒரு போனோடனே டக்குன்னு அதை விற்றுட்டு அதை வந்து ப்ராஃபிட்டை எடுக்கணும்.
ஓகே.
ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது. நீ எவ்வளோ தான் போனால் கூட எனக்கு தேவை ப்ராஃபிட் வேணும், நான் வெறும்னு அப்படியே வச்சுக்கிட்டு அதே இதில் நிற்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றது தான் அவங்களுடைய பார்வை, அந்த முதலீட்டாளர்களுடைய பார்வை. அதனால் இந்த முதலீட்டாளர்கள்லாம் யார் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாங்களோ இவங்களாம் அந்த ப்ராஃபிட்டை எடுக்கணும் அப்படின்றதுக்காக அங்கே செல்லிங் நடந்தது.
ஓகே. ஓ! ஆ.
அவங்க வாங்கினதை விற்றுட்டு லாபத்தை அடையிறதுக்கு, லாபத்தை வந்து அதுதானே உண்மையும் கூட அவங்களோட ஆஸ்பெக்டில்.
எல்லாம் வித்துட்டாங்க.
அப்படி பண்ணுறப்போ இந்த ஒருத்தர் விற்க வரவங்க எல்லாருமே கிடுகிடுன்னு கொஞ்சம் அந்த அந்த பிரேக்கிங் பாயிண்ட்டு, அந்த ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்றது நடந்துச்சு. இதனால் டிமாண்டு இப்போ எல்லாருமே ஒரு பக்கம் வாடிக்கையாளர், ஒரு பக்கம் முதலீட்டாளர்கள், ஒரு பக்கம் ஒவ்வொரு நாடும் இன்வெஸ்ட் பண்ணுறது, இது எல்லாம் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக ஏறிச்சு. இப்போது ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் பிரேக் பாயிண்ட் அப்படி நிற்கவும் அவங்க விற்கவும் அப்போது அந்த அதனுடைய தேவைகள் வந்து கம்மியாயிடுச்சு, விற்பனைக்கு நிறைய வந்துச்சு. அதனால் இந்த ரேட் வந்து கொஞ்சம் பிரேக் ஆச்சு. அதுதான், அதனால தான் இந்த விலை குறைவு அப்படின்னு என்னைய கேட்டால் அந்த ஒரு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழாயிரம் தொண்ணூத்தெட்டாயிரம் வரைக்கும் போன தங்கம் இப்போ தொண்ணூறாயிரத்தி நானூறுரூவா இன்றைக்கி ரேட். அதாவது எட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கணக்குப்படி பார்த்தோம்னா ஒரு கிராம் ஒன்று பதினோராயிரத்தி முந்நூறு ரூபா அப்படின்ற மாதிரி இருக்குது. தொண்ணூறாயிரத்தி நானூறுரூவா ஒரு சவரன் அப்படின்ற அளவுக்கு இருக்குது.
கிட்டத்தட்ட இது ஒரு ஷேர் மார்க்கெட் மாதிரியான ஒரு பேட்டர்ன். நம்ம இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்றோம், நமக்கு இன்னைக்கு ப்ராஃபிட் வந்தோடனே நம்ம எடுத்துட்டு ஷேரை வித்துட்டு போயிட்டா அதுக்கப்புறம் அந்த கம்பெனி எப்படி இருக்குன்றது அதே மாதிரியான ஒரு ப்ராசஸ் தான் தங்கத்துலையும் பண்றாங்களே.
இல்லை, அதே மாதிரின்னு சொல்ல முடியாது.
ஆனா அந்த சிமிலரா
அது அதில் கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அதோட அந்த மாதிரி தாக்கம் இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே.
மற்ற ஷேர்ஸில் வந்து ஷேர் வேறு, இது வேறு வித்தியாசம். ஏன்னா இது வந்து ஷேர் வந்து ஒரு கம்பெனி ஏறும் இறங்கும் காணாமலும் போகும்.
ஆமா.
தங்கம் அப்படி இல்லையே, ஏறும் ஏறும் ஏறும், ஒரு இடத்துல கொஞ்சம் இறங்கும், திருப்பி ஏறும், சின்ன கரெக்ஷன். ஒரு நம்ம எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கோம், ஆயிரரூவா ஒரு சவரனுக்கு ஏறுதுன்னா இரநூறுவா மட்டும் தான் இறங்குது, திருப்பி அடுத்த ஆயிரரூவா ஏறுது அப்படின்ற மாதிரி. அது மாதிரி தான் அதனுடைய பயணம் பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, இப்போ கொஞ்சம் தடங்களை நிற்கிது, ஒரு ஸ்டாச்சுரேஷன் பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லலாம். பட் என்னதான் இருந்தாலும் நாற்பதாயிரரூவா ஒரு சவரன்னு, ஐம்பதாயிரரூவா ஒரு சவரன் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. எண்பதாயிரத்துக்கு கூட வாய்ப்பு இல்லை.
நான் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்
ஓகே, இல்லை நம்ம அவ்வளோ குறைக்க வேணாம், எண்பதாயிரத்துக்கு கூட வாய்ப்பு இல்லை சொல்ல முடியாது.
எண்பதாயிரம் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா, நான் எப்படி சொன்னால், திடீர்னு இந்த ப்ராஃபிட் புக்கிங் வந்து திருப்பி இன்னும் கொஞ்சம் வந்துச்சுன்னு வைங்களேன், டக்கு டக்கு டக்குன்னு அந்த ஒரு ஷார்ட் பீரியடில் வரும்.
ஆ ஆ
அது கூட நான் லாங் பீரியட் சொல்லவே மாட்டேன். மிஞ்சி போனால் அந்த ஷார்ட் பீரியடில் வந்துட்டு நீங்கள் எண்பதாயிரம் வந்தால் கூட அடுத்தது எழுபதாயிரம் போகாதான்னு நினைக்கிறக்குள்ளே தொண்ணூறாயிரம் தொண்ணூத்தஞ்சாயிரம் வந்துடும். அந்த மாதிரி தான் ஒரு லெவலில் இருக்கே தவிர, ஆனால் என்னுடைய கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா இந்த ரேலி திருப்பி ஸ்டார்ட் ஆச்சுன்னா கிடுகிடுன்னு உயர ஆரம்பிச்சிடும். இது ஒரு நல்ல நேரம் தான் பை பண்ணுறதுக்கு கூட.
நல்ல நேரம் தான் இது.
ஆமாம் ஆமாம்
ஓகே, பொதுவாக நம்ம இந்த தங்கம் விலை ஏறினப்போ அமெரிக்காவில் இருந்த பொருளாதார சூழ்நிலைகளை பற்றி பேசணும். இப்போ அமெரிக்கா சீனாவுக்கு அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசினதுக்கு அப்புறம் ஒரு பொருளாதாரத்தில் ஒரு ஒரு வளமான இருக்கு அப்படின்ற மாதிரியான பேச்சுகள் இருந்தது. அது இந்த தங்கம் விலையை ஓரளவு குறைச்சிருக்குங்கிற சில பார்வைகள் சொல்றாங்க. அது உண்மையா?
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக. அதாவது அந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சிருந்துச்சுன்னா ட்ரம்ப் திருப்பி ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுருப்பார், திருப்பி அப்புறம் தங்கத்தினுடைய இது கிடுகிடுன்னு விலை உயர ஆரம்பிச்சிடும்.
ம் வரிகளை ஏற்றிருப்பாரு. ம் ஆமாம். ஆ
விலை உயராமல் நிற்கிறதுக்கு காரணமும் அது ஒரு காரணம்.
ஓகே, உலகளாவிய பொருளாதார சூழ்நிலைகள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுவும் ஒரு காரணம்.
ஆ ம்
அந்த இல்லைன்னா அது ஒரு பேனிக் சுச்சுவேஷன் வந்துடும்.
ம் ம்
இது என்னடா பேசுகிறாங்க, என்ன ஏது, அடுத்ததுக்கு தோல்வியில் முடிஞ்சா இவன் திருப்பி வரி விதிக்கிறான், அப்புறம் கிடு கிடு கிடுக்குன்னு திரும்பி அந்த ரேலி ஸ்டார்ட் ஆகிடும்.
ம்
அது ஸ்டார்ட் ஆகாமல் நிற்கிறதுனா இந்த பேச்சுவார்த்தை ஓரளவுக்கு சமச்சீரான ஒரு நிலைமையில் போனனால தான்.
ம் சார், பொதுவாக தங்க ஒரு பொருளோட விலை குறையுதுன்னா அதில் போய் எல்லாரும் அதில் வாங்குவாங்க. ஏன்னா பொருள் திரும்ப விலை ஏறும் அப்படின்ற மனநிலையே எல்லாருக்குமே இருக்கும். தங்கத்துக்கும் அந்த மாதிரியான மைண்ட் செட். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எண்பதாயிரத்துக்கு வருதுன்னா எல்லாரும் திரும்ப அதில் வந்து வாங்கினாங்க அப்படின்னா திரும்ப விலை ஏறும். அப்போவும் திரும்ப அந்த சிக்கல் இப்படி மாறி மாறி இருந்துகிட்டே தானே இருக்கும்.
கண்டிப்பாக அது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். எப்பயுமே வந்து ஒரு பொருள் வந்து யாருமே கேட்குறதுக்கே ஆள் இல்லை, அதை டிமாண்டே இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக விற்கிறவங்க தன்கிட்ட வசம் வச்சுருக்க, அதாவது முதலீட்டாளர்கள், பெரிய பெரிய ஆட்கள், அவங்கள சொல்கிறேன். இப்போ கடைக்காரர்கள் யாரும் தாமா முன் வந்து ஐயோ விலை விற்கவே இல்லை, ஆனால் நான் இப்போ இவ்வளோ குறைச்சி தரேன் அப்படின்றது கிடையாது. ஆனால் அந்த முதலீட்டாளர்கள் அவங்க ஸ்பெகுலேட்டர்ஸ், அவங்களாம் எப்பயுமே கொடுத்து வாங்கி சரி இதை நம்ம இன்னும் ரேட் ஏறாமல் இருக்குது, இதை கொஞ்சம் கொடுத்துட்டு இதுலேருந்து வர லாபத்து லாபத்தையோ இல்லை இதுலேருந்து வர பணத்தையோ எடுத்து வேறு எதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு பல்வேறு கோணத்தில் அவங்க யோசிப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் தான் அந்த விலை குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்.
இதில் இப்போ நிறைய ஒரு ரெண்டாயிரம் கிராம் மூவாயிரம் கிராம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் இப்போ கிராம் எடுத்து லீஸ்க்கு நம்ம கொடுப்போம், கொடுத்துட்டு அதுலேருந்து சில அவங்களுக்கு இவ்வளோ ப்ராஃபிட் தரோம் அப்படின்ற மாதிரியான இப்போ ஒரு உலகளவில் அது இருக்குது. ஆனால் இப்போ இந்தியாவில் இதை நிறைய பேசுபொருள் ஆகிற மாதிரி இருக்கே சார். அது உண்மையிலேயே ஒரு பாதுகாப்பான முறை தான்.
இல்லை சார், கண்டிப்பாக பாதுகாப்பான முறை இல்லை. அதில் நீங்கள் வந்து நம்பர் ஒன்னில் எல்லாம் எது பண்ணுறீங்களோ அதுதான் பாதுகாப்பான முறை. நீங்கள் வந்து மறைமுகமாகவோ கணக்கில் வராததாவோ அப்படி கொடுத்தீங்கன்னா அது பாதுகாப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்போ நம்மளுடைய பொருளுக்கு இருக்கிறதே வந்து அதுக்கு தான், அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் எஃப்டி போடுறது. அந்த மாதிரி இருக்கப்போ கம்மியாக இருந்தால் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்.
இல்லைங்களா? நம்ம பண்ணுறது. மற்றபடி வந்து லீஸு கொடுக்குறேன், அன்அஃபிஷியலாக கொடுக்குறேன் அப்படின்னா ஓன் ரிஸ்க் எடுத்து கொடுக்க வேண்டியது தான்.
அந்த மாதிரியான தங்கங்கள் க அப்படி கணக்கில் வராத தங்கங்கள் இந்தியாவில தான் அதிகமாக இருக்குங்கிற ஒரு டேட்டாவும் சொல்லுது. அது உண்மைதானே?
ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான். அதாவது வந்து இருபத்தி ஐயாயிரம் டன்னுக்கும் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லி வேர்ல்டு கோல்டு கவுன்சில் சொல்கிறாங்க. ஆமாம், இந்தியாவில் மட்டுமே. ஏன்னா அவங்க உலகத்தில் இருக்கிற அத்தனை நாடுகள்லேயும் இருக்கிற அரசாங்கத்திட்ட இருக்கிற தங்கத்தையும் கணக்கையும் பொதுமக்கிட்ட இருக்கிற தங்க கணக்கையும் அப்படி எடுத்து பார்த்தா இன்றைக்கி வல்லரசு நாடு நம்பர் ஒன் அப்படின்ற இடத்துல சைனா இருக்குது. சைனாவுடைய மக்கள்கிட்ட கூட இருக்கிற தங்கம் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரம் டன் தான் மொத்தமே, ஒட்டு மொத்தமாக. அரசாங்கத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு டன் இருக்குது சைனா அரசாங்கத்துக்கிட்ட. ஆனால் நம்ம நாட்டில் நம்ம மக்கள்கிட்ட மட்டுமே இருபத்தி ஐயாயிரம் டன் இருக்குன்னு சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு.
இப்போ அது முப்பதாயிரமா கூட இருக்கும் இருக்கும்.
தாராளமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அஃபிஷியலாக ரெண்டு ரெண்டு வருஷம் ஆச்சு சொல்லி, இருபத்தஞ்சாயிரம் டன்னுக்கு மேலே தான் சொன்னாங்க. இருபத்தையாயிரம் கணக்கு கரெக்டாக சொல்லலை. அப்படின்றப்போ இப்போ முப்பதாயிரம் வந்துருக்க கூட வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கோயில்களில் இன்ஸ்டிடியூஷன் அவங்க டெபாசிட் பண்ணுங்க, இதெல்லாம் தனியாக இருக்குது, அந்த மாதிரி தனி கணக்கில் இருக்குது. அதனால் உலகத்திலேயே அதிகமாக தங்கம் மக்கள்கிட்ட இருக்கிற நாடுனா நம்ம நாடை தான் பெருமையாக சொல்லலாம். அதாவது முதல்ல இருக்கிற பத்து நாடுகள் America, German, Italy, France, Russia, China, Switzerland, India, Japan, Netherlands, இந்த பத்து டாப் பத்து வரிசைகளில் இருக்க நாடு. அவங்கள்ட்ட இருக்கிற ஒவ்வொரு நாட்டுக்கிட்ட நம்மள்துனா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இவன் எடுத்திங்கன்னா சைனா எடுத்திங்கன்னா ரிப்பப்ளிக் பேங்க்கு, அவன் இவன்கிட்ட யூஎஸ் எடுத்திங்கன்னா ஃபெடரல் ரிசர்வு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடையும் பீப்புள் இந்த எல்லா ஒட்டுமொத்தக்கும் எடுத்திங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சி டன்னு தான் இருக்குது பத்து நாடுகள்கிட்டையும் சேர்த்து தங்கம். ஆனால் நம்மள்ட்ட இருக்கிறது இருபத்தி அஞ்சு டு முப்பது. ஆமாம், அதனால் மக்கள்கிட்ட நிறைய இருக்குது. நம்ம அதுதான் நம்மளுடைய பொருளாதாரத்துக்குமே மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நான் கருதுவேன்.
ஏன்னா இந்த காலாண்டுல ஆர்பிஐ வந்து பதி பதிமூணு பர்சன்ட் தங்கத்தை அதிகமாக வாங்கியிருக்காங்க கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணும்போதுன்ற ஒரு டேட்டாவும் நம்ம பார்க்கோம்.
ஆமாம் சார், நம்ம பதினோராவது இடத்துல இருந்தோம் சார் தங்கத்தில். அப்புறம் பத்து ஆனோம், ஒம்பது ஆனோம், இப்போ எட்டாவது இடத்துல வந்து நிற்கிறோம். ஆமாம், மேலும் மேலும் தங்கத்தை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப வருஷமாக பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு எட்டு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி இருபது டன்னு தான் நம்ம கைவசம் வச்சுருந்தோம் தங்கம், அவ்வளோதான் வச்சுருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம அரசாங்கம் வந்து தலையெடுத்து சரியான அதுதான் ஃபோர்காஸ்ட் கரெக்டாக இவங்க ப்ரெடிக்ட் பண்ணி இன்னும் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி அதை வந்து நல்லா கொண்டு வந்து கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே அடகு வச்சுருந்த தங்கத்தெல்லாம் மீட்டாங்க, மீட்டாச்சு. மீட்டிட்டும் அது மட்டும் இல்லாமல் தங்கத்தை சேர்த்தாங்க. சேர்த்து தான் இன்றைக்கி நம்மளுடைய கண கையிருப்பு படி பார்த்திங்கன்னா எண்ணூற்றி எழுபத்தி ஆறு டன்னு தங்கம் வச்சுருக்காங்க. ப ஜப்பான்லாம் கூட நமக்கு முன்னாடி இருந்தது, அதை எல்லாத்தையும் பின்னுக்கு போயாச்சு. ஜப்பான் எட்நூற்றி நாற்பத்தாறு டன்னு. அதனால் அரசாங்கம் எடுத்த முடிவு நல்ல ஒரு முடிவு. அது பொருளாதாரத்தை சார்ந்த ஒரு முடிவு அப்படின்னு தான் சொல்லுவேன்.
இந்த விலை உயர்வுக்கு அப்புறமா இந்த இருபத்தி ரெண்டு கேரட்ல அதான் பாரம்பரிய தங்கம். ஆனால் நிறைய பதினெட்டு கிரா கேரட் தங்க வாங்குறது மக்கள் ஆர்வமாக இருக்காங்கன்ற ஒரு பார்வை இருக்கே, அது உண்மைதான்?
ஆ உண்மைதான், உண்மைதான். எப்படின்னா இருபத்தி ரெண்டுன்றது நல்ல எல்லோயிஷாக இருக்கும். மக்களுக்கு போர் அடிச்சு போயிடுது.
ஆனால் டுவெண்ட்டி டூ தான் பாரம்பரிய தங்கம்னு சொல்லுவாங்க.
பாரம்பரியம் அந்த எல்லோ மஞ்சள் நிறம் எல்லாமே இருக்கும்.
ஆ ஆ
எயிட்டீன் கேரட் என்னென்னா எதுக்காக வந்துச்சுன்னா, அந்த வைரத்தில் வைர கட்டடம் சொல்லுவாங்க. நார்மலாக அந்த இதில் கலோக்கியலாக பேசுகிறோன்னா அந்த கல் கட்டடம்னு சொல்லுவாங்க, இந்த கல் வச்ச நகைகளுக்கு. அதெல்லாம் வந்து நைன் ஒன் சிக்ஸில் பண்ணுறப்போ கொஞ்சம் கூடிய சீக்கிரத்தை அந்த ஃபிட்டிங் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகி சீக்கிரம் இதாகி தேஞ்சி கல் விழுந்துடும். அதை விடக்கூடாதுன்றதுக்காக எயிட்டீன் கேரட்டில் செய்தால் ஸ்ட்ராங்காக இருக்கும். காப்பர் மிக்ஸ் பண்ணியாச்சுன்னா அதுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி ஜாஸ்தி இருக்கும். அதனால அந்த நகைகள் மட்டும்தான் குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தில் வந்துச்சு. ஆனால் இப்போ மக்கள், இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே இதை விட அதை லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எயிட்டீன் கேரட்டில் விலையும் கொஞ்சம் கம்மி தான்.
விலையும் குறைவாக இருக்கிறது ஒரு காரணமா சார்?
இப்போ ஒம்ப இது பதினோராயிரத்தி முந்நூறுரூவானா அது ஒம்பதாயிரத்தி நானூறுரூவா வரும்.
ஓகே.
அப்படின்றப்போ விலை கம்மி. விலைக்காக அவங்க அதற்கு போகல, டிசைனுக்காக போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது நிறைய டிசைன் செய்ய ஆரம்பிச்சது. நைன் ஒன் சிக்ஸில் செய்ய முடியாத விஷயங்கள் கூட எயிட்டீன் கேரட்டில் டிசைன்ஸில் அற்புதமாக கம்மியான எடையில் ரெண்டு பவுனில், ஆமாம் ரெண்டு பவுனில் ஒரு நெக்லஸ் நைன் ஒன் சிக்ஸில் ஒரு நெக்லஸ் எடுத்து செய்யணும்னா ரெண்டரை பவுன் மூணு பவுன் ஆகும். ஆனால் ரெண்டே பவுனில் அந்த ஒரு பவுன் கம்மியான எடையில எயிட்டீன் கேரட்டில் பண்ணலாம். அப்போ அந்த ஒரு பவுன் விலையும் கம்மி, இந்த இந்த உண்டான விலையும் கம்மி. பதினோராயிரத்தி முந்நூறுவாய்க்கு பதில் ஒன்பதாயிரத்தி நானூறுரூவா செய்யலாம். டிசைனும் பார்க்குறதுக்கு எலிகண்ட்டாக இருக்கும் அப்படின்னு மக்கள் அதில் கொஞ்சம் ஆர்வம் காட்டுறதுனால இப்போ அந்த எயிட்டீன் கேரட் நகைகள்.
அது ஆனால் அதுக்கு விலை மட்டும் தான் காரணம், அது விலை தான் ஒரு பெரிய காரணம்னு ஒரு ஃபேக்டர் சொல்கிறாங்களே சார். மிடில் கிளாஸ் மக்களும் ஒரு ரெண்டாயிரம் ஒரு கிராமுக்கே கம்மியாகுது, ஒரு பதினஞ்சாயிரம் கிட்ட அப்படி சொல்கிறாங்களே.
இல்லை, விலை மட்டுமே ஒரு காரணம் கிடையாது. ஆஹா, விலை மட்டுமே ஒரு காரணம் கிடையாது.
ஆ
மக்கள்லாம் பொறுத்தவரைக்கும் இப்போ ரொம்ப தெளிவாக இருக்காங்க. விலைக்காக மட்டும்தான் நான் போய் வாங்குறேன், எனக்கு கம்மியாக சீப்பாக இருக்கணுன்ற வாங்குறேன் அப்படிலாம் கிடையாது.
தங்கத்தில் அப்படி ஒரு பார்வையே இல்லை.
அதை பார்வையும் கிடையாது.
ஓகே.
நமக்கு என்ன வேணும், அது எப்போ வேணும், எனக்கு ஆன்டிக் டிசைன் வேணுமா, எனக்கு ஒரு இன்னோவேட்டிவாக எத்தனை கலெக்ஷன் வேணுமா, ரெண்டு ரூபா கூட இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்தளவுக்கு மனசை தயார்படுத்திக்கிறாங்க. ஸ்பெண்டிங் கெப்பாசிட்டி நிறைய வந்துருச்சு. ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகணுன்னா எனக்கெல்லாம் சின்ன வயசில் எனக்கு தெரிஞ்சு நினைவு தெரிஞ்சு பத்து வயசு என்னோடய வயசில் இருக்கப்பெல்லாம் ஒரு ரிக்ஷாவில் போனால் பெரிய விஷயம். பணக்காரவங்களாக இருந்தால் ஒரு ஆட்டோவை போவாங்க, அதுக்கு மேலே பணக்காரன் இருந்தால் ஒரு டாக்ஸி புக் பண்ணி, டாக்ஸின்னு சொல்லுவாங்க அப்போது, அந்த மாதிரி போவாங்க. மற்ற நடுத்தர வர்க்க மக்கள் போக மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், ஒரு வேலையை ஒரு சாதாரண கூலி தொழிலாளி, அதாவது ஒரு கொத்தனார் வேலை பார்க்குறவங்க, சித்தாள் வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிஷியன் அசிஸ்டண்ட்டு, ப்ளம்பிங் அசிஸ்டன்ட், ஒரு வேலையை முடிச்சுட்டு அவன் வீட்டுக்கு போகணுமா, டக்குன்னு எடுத்து பார்க்குறான், வண்டி இல்லையா, டக்குன்னு புக் பண்ணுறான், ஆட்டோ வருது, கால் டாக்ஸி வருது, கால் பைக் வருது, அதில் ஏறி போயிடுறாங்கல்ல. அப்போ ஸ்பெண்டிங் கெப்பாசிட்டி, இவனுக்கு சம்பளம் ஒரு நாளைக்கு ஆயிரரூவா சம்பளம் வருது, நூற்றம்பது ரூபா அது கொடுத்து நான் போய் இறங்குறேன் சொஃபஸ்டிகேட்டாக, அந்தளவுக்கு மாதிரி தான் இந்த தங்கருடைய தங்கத்தினுடைய இதுவும். விலை குறைவு எயிட்டீன் கேரட்டு அப்படின்றதுக்காக மட்டும் போகிறதில்ல, டிசைன் நல்லா இருக்குது, என்னோட என்னோட இதில் நான் அனுபவிக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
வெள்ளி நிலவரம் எப்படி இருக்கு சார்?
வெள்ளியுமே அதே மாதிரி தாங்க. வெள்ளியை பொறுத்தவரைக்கும் நிலவரம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஏழு ரூபா ஒரு கிராம் போச்சு. ப்ரீமியம் பதினஞ்சு ரூபா, அப்போ இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கிராம் போச்சு. இன்றைக்கி அது ரொம்ப கம்மியாயிட்டு நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா ஒரு கிராம் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.
நல்ல ஒரு விஷயம்.
நல்ல ஒரு விஷயம்.
ஆ
ஏன்னா இன்னும் வெள்ளி நீங்கள் வேணால் எழுதி வச்சுங்க, கிராம் இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபாலேருந்து முந்நூறுரூவா கிராமுக்கு போகும்.
ஓ, திரும்ப ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
திரும்பியும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது.
ம் ம்
அதான் சிம்பிளாக சொல்ல போனால் நைன்டீன் நைன்ட்டி சிக்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வெள்ளி ஒரு கிராம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்படி வச்சாலும் அன்னைக்கு வந்து பத்து ரூபா பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா இருந்துச்சு ஒரு கிராம். அப்போ ஒரு கிலோ வந்து பன்னெண்டு லட்சம், ஒரு கிலோ வெள்ளி பன்னெண்டு லட்சம். ஒரு பவுனு அன்றைக்கி நாலாயிரம் ரூபா. அப்போ மூணு பவுனு வாங்குகிற இடத்துல ஒரு கிலோ வெள்ளி வாங்கலாம். மூணு பவுனுங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரம், ஒரு கிலோ வெள்ளியும் பன்னெண்டாயிரம். சரியாக போச்சுங்களா? இன்றைக்கி அப்படி பார்த்தீங்கன்னா மூணு பவுனோட விலை ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா இன்றைக்கி கணக்கு. இன்றைக்கி கணக்கில் ஒரு பவுனு தொண்ணூறாயிரம் ரூபா வச்சுங்க. அப்போது ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. அப்போது ஒரு கிலோ வெள்ளி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் இருக்கணும் இல்லையே? ஒன்று அறுபத்தஞ்சு தானே இருக்குது. அந்த கணக்கில் பார்த்தா அந்த ப்ரோரேட்டா பேசிஸில் வளரலை. அதைப்படி பார்த்தா வெள்ளி சீப் தான்.
ஓகே.
அதனால் வெள்ளியுடைய ரேட்டும் இன்னும் உயரும். இது வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சரியான நேரம்.
நம்ம நம்மளே பேசியிருக்கோம், வெள்ளியில நிறைய மக்கள் ஆர்வம் காட்டுறாங்கன்னு பேசுகிறோம்.
ஆர்வம் காட்டினாங்க காட்டுறாங்க.
இப்போ இந்த விலை குறைவு ஒரு வேளை என்னன்னா திடீர்னு எழுபது ரூபாய் சரிஞ்சிருச்சுன்னு ஒரு பேனிக் ஆகிற அப் அப்படி இருக்குங்களா சார்?
சொணக்கம் சொணக்கம் இருக்குது இருக்குது இருக்குது.
அப்படி பேனிக் ஆகணுமா இல்லை வேணான்னு நினைக்கிறீங்களா?
பேனிக் ஆயிட்டாங்க.
ஓகே,
ஆனால் ஆக தேவையில்லை.
தேவையில்லை. ம்
ஏன்னா இவ்வளோ குறைஞ்சதா இன்னும் குறையுமான்றது அச்சம் தேவையில்லை.
ம் தங்க வெள்ளி உயர்றதுக்கான ம் பொதுவாக தங்கத்தில் விலை குறைஞ்சா மக்கள் வந்து அப்பா தங்கம் உடனே வாங்கிடலாம் வாங்க.
இன்னும் நிச்சயமாக உயரும். வெள்ளியும் உயரும், வெள்ளியும் உயரும்.
நீங்கள் சொல்கிற மாதிரி வெள்ளியில் இப்போ சமீபத்தில் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் வரதுனால நிறைய பேர் நீங்கள் கிலோ கணக்கில் வாங்கிக்கிறாங்க. திடீர்னு விலை சரியும் போது இயல்பாகவே அவங்களுக்கு அதை வித்தரலாம், நம்ம வேண்டாம், நம்ம தங்கத்துக்கே போயிடலான்னு.
இல்லை, அது ஒரு பயம் இருக்க தானே செய்யும், கலக்கம் இருக்கும். வாங்கினதை விற்க தேவையில்லை. என்னுடைய அட்வைஸ் என்னென்னா, வாங்கினதை நீங்கள் வந்து இம்மீடியட்டாக லாபம் பார்க்கணுன்னா வாங்கணும் கிடையாது. இன்னும் பின்னாடி விலை உயரும் அப்படின்னு தான் நினச்சி வாங்கணும். அதனால் இந்த ஒரு விலை இறக்கத்தை வந்து நீங்கள் மனசில் கொண்டுட்டு பயப்பட தேவையில்லை. வெள்ளி இன்னும் உய விலை உயரும். முந்நூறுரூவா கிராம் அளவுக்கு.
எழுபது ரூபா வரைக்கும் இவ்வளோ சரியும்னு எதிர்பார்த்தீங்களா சார் நீங்கள்? இவ்வளோ
அதில் இவ்வளோ சரிவுன்றது ஒரு இருபது பர்சன்ட்டு இருபத்தஞ்சி பர்சன்ட் குறையுன்னு பார்த்தோம். பட் இது அட் அ டைமில் இந்த அளவுக்கு நல்ல ஒரு குறைஞ்சிருக்கு.
இதுக்கு என்ன காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்கு?
இதுக்கு என்ன காரணம்னா, நடுவில் அதான் சொன்னேன் இல்லையா, இந்த ப்ராஃபிட் புக்கிங் வந்துச்சு இல்லை, அதுதான் அந்த பீக்கு போய் வெள்ளிக்கும் உண்டு, எல்லாத்துக்கும் எந்த மெட்டல் கமாடிட்டி ஆல் கமாடிட்டிஸ்க்குமே அந்த எல்லா ஷேர்ஸ்லேயும் இருக்குது, எல்லா இதுலேயுமே இருக்குது.
அந்த தாக்கம் வெள்ளிக்கும் இருந்திருக்கா?
ப்ராஃபிட் புக்கிங்கிறது வந்து அந்த இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அதில் தெளிவாக இருப்பாங்க. அந்த டைம் ஒட்டுக்க வந்துச்சு, அதனால் அந்த ஒரு இறக்கம்.
இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி முதலீட்டாளர்களுடைய லாபம் நோக்கத்துக்காக சாமானிய மக்கள் தங்கம் வாங்குறதா வேண்டாமா, விலை ஏறுறது, அவங்க பாதிக்கப்படுற இந்த அப்ஸ் அண்ட் டவுனை எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன்?
இல்லைங்க, நான் தான் சொல்லுவேன், கடன் வாங்கி வாங்காதீங்க. பல முறையில் நம்ம சேனலுக்கே நம்ம சொல்கிற பேர் சொல்லுவோம், முதலீடு பண்ணணுமா விரலுக்கு தகுந்த வீக்கம் இருக்கணும். சும்மா உலகமே பண்ணுறாங்க அதுக்காக நானும் கடன் வாங்கி பண்ணுறேன் அப்படின்றது கூடாது. நம்மள்ட்ட பணம் இருக்கா, சேமித்த பணம் இருக்கா, அதில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தாராளமாக போடுங்க. போட்டிங்களா, இது ஒரு ஷார்ட் டேர்மில் இறங்க இறங்குன ஒரு விஷயம், அதை கண்டு கலக்க அடையாதீங்க. அடுத்த ஒரு பதினெட்டு மாதம் இருபத்தி நாலு மாதத்தில் பார்த்தீங்கன்னா விலை இதை விட டபுள் மடங்கு ஆகும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. மேற்கொண்டு இந்த மாதிரி டைமில் தான் இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம் ஆவரேஜ் பண்ணுறதுக்கு. அதான் என்னுடைய ஒரு அட்வைஸ் அப்படின்னு சொல்லுவேன்.
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.